இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகளிலே முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தி என்னவாக இருக்கிறது என்பதை இணைத்துக் கொள்ளலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, வடமாகாண அபிவிருத்திக்கு சுவிட்சர்லாந்து முழு ஆதரவு, ஜனாதிபதியின் செயலாளரிடம் தெரிவித்தார் அந்நாட்டு தூதுவர். வடக்கு அபிவிருத்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் ஏனைய சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வுகளுக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வால்ட் தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான செய்தியை பார்க்கின்ற பொழுது, வடக்கு மீனவர்களின் பிரச்சனையை ஆராய குழு வடக்கு எம்பிக்கள் உட்பட மீனவ பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் தீர்மானம் என்று காணப்படுகிறது. வடக்கு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து அப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு குழு ஒன்று அமைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஆகவே இது பிரதான செய்தியாக இன்று வலம்புரியில் இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய முன்பக்க செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், மன்னார் பூநகரியில் அமையவுள்ள அதானியின் மின் காற்றாலை திட்டம் ரத்து செய்யப்படவில்லை. மன்னார் பூநகரியில் அமையவுள்ள அதானியின் மின் காற்றாலை திட்டங்கள் ரத்து செய்யப்படவில்லை என அதானி குழுமம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. இணைய வழியை பயன்படுத்தி ஏழாலையில் குடும்பஸ்தரிடம் 2 லட்சம் ரூபாய் மோசடி என்கிற செய்தி. இணைய வழியை பயன்படுத்தி ஏழாலை கிழக்கைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரிடம் ரூபாய் 2 லட்சம் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. குப்புலானில் கட்டட விற்பனை நிலையம் ஒன்று நடாத்தி வரும் ஒருவரே ஏமாற்றப்பட்டுள்ளார் என்றும், மேற்படி சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:15 மணியளவில் குறித்த இளம் குடும்பஸ்தரின் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்ட நபர், தாங்கள் டயலாக் ஆபீஸிலிருந்து கதைக்கிறோம், போன வருடம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் மிக அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மெசேஜ் உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்ததுடன் நீங்கள் மெசேஜை பார்க்கவில்லையா எனவும் வினவியுள்ளார். அதற்கு அப்படி ஒரு தகவலை நான் பார்க்கவில்லை என இளம் குடும்பஸ்தர் பதில் வழங்கியுள்ளார். நீங்கள் மெசேஜ்களை டிலீட் பண்ணியிருக்கிறீர்களா என வினவப்பட்ட போது அதற்கு இளம் குடும்பஸ்தர் ஆம் என பதில் வழங்கியுள்ளார். இந்நிலையில் மெகா அதிர்ஷ்டத்துக்கான காலக்கெடு முடிவடைய இருப்பதால் தான் தற்போது உங்களுக்கு தொலைபேசியில் அழைப்படுத்துள்ளதாக தெரிவித்து உங்கள் வங்கி இலக்கத்தை கூறுமாறு கோரவே குறித்த குடும்பஸ்தரும் தனக்கு உண்மையிலே 5 லட்சம் ரூபாய் கிடைத்திருப்பதாக எண்ணி மகிழ்ச்சியுடன் தனது வங்கி கணக்கு இலக்கத்தை தெரிவித்திருக்கிறார் என்றும், அதன் பின்னர் உங்களுக்கு மெசேஜில் 6 இலக்கங்களை கொண்ட ஒரு மெசேஜ் வரும், அதனை தம்மிடம் கூறுமாறு வினவி இளம் குடும்பஸ்தரும் அதனை கூறியுள்ளார். இதனை அடுத்து குறித்த இளம் குடும்பஸ்தரின் வங்கி கணக்கிலிருந்து சரதியா பணத்தொகை குறைவடைந்து சென்றது. இதனை அடுத்து சுதாரித்துக் கொண்ட இளம் குடும்பஸ்தர் புன்னாலைக்கட்டுவன் வடக்கில் தனது சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வங்கிக்கு விரைந்து சென்று நடந்தவற்றை தெரிவித்து தனது சேமிப்பு கணக்கின் செயற்பாடுகளை தற்காலிகமாக முடக்கியுள்ளார். இதனால் அவரது எஞ்சிய பெரும் தொகை பணம் காப்பாற்றப்பட்டுள்ளது. இதன் பின்னர் சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் நேரடியாக முறைப்பாடும் செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர் என்றவாறும் அந்த செய்தி காணப்படுகின்றது.
உரிய அனுமதியின்றி தென்னையை தரித்தால் 6 மாதங்கள் சிறை, தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை என்கிற செய்தி. உரிய அனுமதியின்றி தென்னை மரங்களை தரித்தால் 6 மாதங்கள் சிறை விதிக்கப்படும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது முன்பக்கத்திலே. அதாவது நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை தரிப்பதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பிரதேச செயலாளர் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றிடம் பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் கேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்களை 1 ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. விவசாய நில பயன்பாட்டுக்காக கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய விதிமுறைகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. மேலும் எதிர்காலத்தில் இந்த மாற்றங்களை பாராளுமன்றத்தில் திருத்தங்களாக முன்வைக்க தெங்கு அபிவிருத்தி சபை தயாராகி வருவதும் குறிப்பிடத்தக்கது என்கிற செய்தி. ஹெரோயின் வழங்க முற்பட்ட 28 வயது குடும்ப பெண் வவுனியாவில் கைது என்கிற செய்தியும், வவுனியாவில் இளம் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை, வவுனியா சுந்தரபுரத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் 3வது முறையாக பெயர் மாற்றம் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. சுன்னாகத்தில் சடலம் மீட்பு. சுன்னாகத்தில் 40 வயது நபர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதில் சுன்னாகம் மின்சார நிலைய வீதியினைச் சேர்ந்த தங்கரத்னம் நிக்ஷன் வயது 40 என்ற நபரை சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். வீட்டில் தனிமையில் இருந்த குறித்த நபர் சுருக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார் என்றும் இங்கே மரண விசாரணைகளை யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்றும் காணப்படுகிறது. நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பு படைகளை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடுக நீதிமன்றில் மனு தாக்கல் மஹிந்த என்கிற செய்தி. மன்னார் படுகொலை கைதானவர் விளக்கமறியல் போன்ற செய்திகள் இன்றைய வலம்புரி பத்தினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்தினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக விசுவமடு விஸ்வநாதர் மாணவன் மாகாண மட்டத்தில் முதலிடம் என்ற ஒரு செய்தியும், அதானி காற்றாலை திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்ற ஒரு செய்தியும், நேற்றைய தினம் பத்திரிகைகளில் பாராளுமன்றத்தில் பொங்கல் விழா என்ற செய்தியை பார்த்திருந்தோம். இன்றைய தினம் நேற்றைய நாளிற்குரிய பொங்கல் விழாவின் புகைப்படங்கள் தாங்கிய செய்தியும் ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக பாராளுமன்றில் பொங்கல் விழா. பாராளுமன்றில் முதன்முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மற்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வழிகாட்டலில் சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று காலை பாராளுமன்ற வளாகத்தின் முன்பாக இடம்பெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சிறைக்குள் கைதிக்கு ஹெரோயின் வழங்க முயன்ற பெண் சிக்கினார், வவுனியா சிறைச்சாலையில் சம்பவம் என்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக வவுனியா சுதந்திரபுரத்தில் ஒருவர் வெட்டி கொலை, இந்திய மீனவர்களின் அத்துமீறல், எதிரணி தமிழ் முஸ்லிம் எம்பிக்களை சந்தித்த வடக்கு மீனவர் பிரதிநிதிகள் என்ற செய்தியோடு பாதுகாப்பு பிரிவை மீண்டும் வழங்க உத்தரவிட வேண்டும், உயர் நீதிமன்றில் மஹிந்த மனு தாக்கல் என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் யாழ்ப்பாணத்தின் ஒரு பரபரப்பான செய்தியாக பார்த்து கொண்டிருந்தது இந்த கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் மாற்றம் பற்றியது. அது தொடர்பான ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. மூன்றாவது தடவையாக மாறியது யாழ் கலாச்சார மையத்தின் பெயர். இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் தற்போது மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது யாழ் கலாச்சார மையத்தின் பெயராக யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து 4 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக வடக்கு நோக்கி படையெடுக்கும் புலம்பெயர் முதலீட்டாளர்கள் ஆளுநர் வேதநாயகன் வரவேற்பு. தற்போதைய சூழலில் வடக்கு மாகாணத்தை நோக்கி பல்வேறு புலம்பெயர் முதலீட்டாளர்கள் வருகின்றனர். அவர்களை வரவேற்பதுடன் இன்னமும் அதிகமான முதலீடுகள் எமது மாகாணத்தை நோக்கி வர வேண்டும். இதனூடாக எமது பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 128 கிலோ மாட்டிறைச்சியுடன் வாகனம் கைப்பற்றிய போலீஸ் வவுனியாவில் இருவர் கைது. பெண்களை தாக்கி கைபேசி கொள்ளை, இருவரை துரத்தி பிடித்த போலீசார். யாழில் ஆரம்பமாகியது உலக ஊடக புகைப்பட கண்காட்சி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்து நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தின் புதிய கட்டட திறப்பு இசை விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழில் நேற்று ஆரம்பமானது சர்வதேச வர்த்தக கண்காட்சி என்றவாறும், பாடசாலை மாணவர்களுக்கு இலவச பற்சிகிச்சை முகாம், வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பரமேஸ்வர வித்தியாலயத்தில் மாணவர்கள் மற்றும் மக்களுக்கு இலவச பற்சிகிச்சை முகாம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்றது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ந்து ஈழநாட்டு செய்திகளை பார்க்கலாம். அதற்கு முன் வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்தினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, மது பாவனையால் வருடாந்தம் 20,000 உயிரிழப்புகள் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மது பாவனை தொடர்பாக அது அமைந்திருக்கிறது. வடக்கிற்கான உங்கள் நுழைவாசல் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி என்ற தலைப்பில் ஒரு செய்தி படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக புதியவரை நியமிங்கள், அதாவது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தின் பதவிக்கு உரிய அதிகாரி ஒருவரை சட்ட ரீதியாக நியமிக்குமாறு இலங்கை கல்வி நிர்வாக சபை நிபுணர்கள் சங்கம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவரிடம் கோரியுள்ளது என்ற ஒரு செய்தி. மேன்முறையீடுகளை இணையமூடாக சமர்ப்பிக்க முடியும் பரீட்சைகள் திணைக்களம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. கடந்த ஆண்டை விட இம்முறை சித்தி வீதம் அதிகம் அமித் ஜெயசுந்தர சொல்லுகின்றார். அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சையில் 18 மாணவர்கள் அதிகூடிய மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார் என்ற அந்த செய்தி. மருந்து விலையை குறைக்க புதிய கட்டுப்பாடு விஜயமுனி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது.
காலநிலை மாற்றத்தால் இலங்கையில் கடந்த ஆண்டு 5,15,306 மாணவர்கள் பாதிப்பு, ஐநா சிறுவர் நிதியம் அறிக்கை. 2024ஆம் ஆண்டில் காலநிலை மாற்றம் காரணமாக 5,15,306 இலங்கை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற தைப்பொங்கல். இலங்கை பாராளுமன்றத்தில் முதல் முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று சிறப்பாக இடம்பெற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்த சாசனம் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு மற்றும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வழிகாட்டலில் பாராளுமன்ற சபாநாயகர் ஜாத் விக்ரமரட்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று காலை பாராளுமன்ற வளாகத்தின் முன்பாக இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி யாழ் பல்கலை மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டம் என்கிற செய்தி காணப்படுகின்றது. பிரமந்த நாட்டுக்குள் சிறுபோக உணவு பயிற்சிகை குழு கூட்டம். உலக ஊடக புகைப்பட கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. நெதர்லாந்து தூதரத்துடன் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் இணைந்து நடாத்தும் உலக ஊடக புகைப்பட கண்காட்சி நேற்று யாழ் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் ஆரம்பமானது. இந்த கண்காட்சி 27ஆம் தேதி வரை நடைபெற இருப்பதாகவும் ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால், அமெரிக்காவில் உள்ள இந்திய அகதிகளுக்கு இந்தியாவின் கதவுகள் திறந்தே இருக்கும், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்கிற செய்தி. பிறப்பால் குடியுரிமை தொடர்பான டிரம்பின் உத்தரவு முரணானது, தற்காலிக தடை விதித்தது அமெரிக்க நீதிமன்றம். இந்திய வானிலை ஆய்வு மைய இயக்குநருக்கு அமெரிக்க விருது என்கிற செய்தி. ஆயுத தொழிற்சாலையில் வெடி விபத்து 8 பேர் பலி. மகாராஷ்டிராவில் உள்ள ஆயுத தொழிற்சாலை ஒன்றில். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. மீண்டும் மைக்கேல் மார்டின் அயர்லாந்து பிரதமராக தேர்வு போன்ற செய்திகள் இடம்பிடித்திருக்கிறது. அனுமதியின்றி தென்னை மரம் தரித்தால் 6 மாதங்கள் சிறை தங்கு அபிவிருத்தி அதிகார சபை. உரிய அனுமதியின்றி தென்னை மரம் தரிப்பவர்களுக்கு 6 மாத கால சிறையும் மரம் ஒன்றுக்கு 5000 ரூபாவை அபராதமாகவும் செலுத்த நேரிடும் எனவும் தங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. கனமழையால் 11,231 ஏக்கர் உளுந்து செய்கை பாதிப்பு. கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க ராணுவ முணக்கம் திலகநாதன் எம்பி. விவசாய நவீனமயமாக்கல் செயற்திட்டம் கிளிநொச்சியில். 128 கிலோ மாட்டிறைச்சியுடன் வாகனம் மடக்கி பிடிப்பு வவுனியாவில் சம்பவம் போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. தேசிய கொக்கி அணியில் யாழைச் சேர்ந்த விதுசன் என்கிற செய்தி. ஆசி கந்தராஜாவின் பவளவிழாவின் நூல் வெளியீடும் இன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 5:30 மணி வரை யாழ் பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் பேராசிரியர் சிவலிங்கராச தலைமையில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட அனுர அரசு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க பின்னடிப்பு, பகிரங்கப்படுத்தப்படாத வெளிநாடுகளுடனான ஒப்பந்தங்கள், பகிரப்படும் நாட்டு வளங்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது.
அடுத்து நாங்கள் ஏனைய செய்திகளை பார்த்தால், மாணவர் சிகை அலங்காரத்தில் உரிய நடைமுறையை பின்பற்றுக வடமாகாண ஆளுநர் ஆலோசனை என்கிறவாறு ஒரு செய்தி. பாடசாலை மாணவர்களுக்கான சிகை அலங்காரம் மேற்கொள்ளும் போது உரிய ஒழுங்குமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்கிற செய்தி. பச்சை மிளகாயின் விலை ஏறுமுகத்தில், அதாவது பச்சை மிளகாயின் விலை முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. தற்சமயம் ஒரு கிலோ 1780 முதல் 1800 வரை சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது என்கிற செய்தி. ஈழ தமிழ் கலைஞர் ஒன்றியத்தின் முதலாவது தேசிய மாநாடு நாளை என்கின்ற செய்தி. நாளை ஞாயிற்றுக்கிழமை பகல் 1 மணி அளவில் வவுனியாவில் உள்ள சுத்தானந்தா 5 இளைஞர் மண்டபத்திலேயே நடைபெற இருக்கிறது. இளைஞர் மன்ற மண்டபத்திலே நடைபெற இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகள். அடுத்து நாங்கள் ஈழ நாட்டினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
அமைச்சர்களின் சலுகைகளை இரட்டிப்பாக அதிகரித்தது அரசு, குற்றம் சாட்டுகிறது பொதுஜன பெரமுன என்ற ஒரு செய்தியும், இந்திய பிரஜையின் பொதி திருடிய சந்தேக நபர் கைது, ரயிலில் பயணித்த இந்திய பிரஜை ஒருவரின் பயண பொதியை திருடியதாக சந்தேக நபர் ஒருவர் ஹட்டன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரிசி தட்டுப்பாட்டுக்கான காரணம் கேட்டு ஆச்சரியம் அடைந்தோம் நாம் என்ற ஒரு செய்தி. 2024ஆம் ஆண்டு ஒரு மெட்ரிக் டன் நெல் இல்லாமல் போயுள்ளது. இதனால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என விவசாயத்துறை அமைச்சு மற்றும் விவசாயத்துறை திணைக்களம் குறிப்பிட்டதை கேட்டு ஆச்சரியம் அடைந்தோம் என அரச நிதி தொடர்பான குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கராப்பிட்டிய வைத்தியசாலையில் 74 ஊழியர்களுக்கு டெங்கு தொற்று. நாட்டில் 3 வாரங்களில் 3649 டெங்கு நோயாளர்கள் என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாளுக்கு நாள் பத்திரிகையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதாக காணப்படுகிறது. சோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களுக்கு அரசு பொறுப்பு, பிரதி அமைச்சர் யனித் ருவான் கொடி துவக்கு என்றவாறு ஒரு செய்தி. புகைப்பழக்கம் ஆண்களிடையே குறைந்து பெண்களிடம் உயர்வு, வைத்திய நிபுணர் சானடி சில்வா எச்சரிக்கை என்று நேற்றைய தினம் நாங்கள் இந்த செய்தியை பார்த்திருந்தோம். ஆண்கள் புகைப்பிடிக்கும் வீதம் குறைவடைந்துள்ள நிலையில் பெண்களிடையே அதிகரித்து வருகிறது. இதனால் இளம் பெண்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக சிறுவர் சுவாச நோய் வைத்திய நிபுணர் ஷானடி சில்வா எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. புலமை பரிசில் மேன்முறையீடுகள் இணைய வழி ஊடாக சமர்ப்பிக்கலாம் என்ற ஒரு செய்தியும், புதிய விண்ணப்பதாரர்களுக்கு 1,25,000 கடவுச்சீட்டுகள் கொள்வனவு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. நாட்டில் பிறப்பு விகிதம் குறைவதால் தொழிலாளர் துறைகளில் தாக்கம், பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கருத்து. நாட்டில் பிறப்பு விகிதம் குறைந்து வருவது எதிர்கால தொழிலாளர் துறைகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதிக விலைக்கு அரிசி விற்கும் வர்த்தகர்களை தேடி வேட்டை. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கொழும்பு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு விசேட சோதனைகள் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
பரீட்சை ஆணையாளர் பதவிக்கு உரிய அதிகாரிகளை நியமிக்க கல்வி நிர்வாக சேவை நிபுணர் சங்கம் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கோரிக்கை என்ற ஒரு செய்தியும், 3,40,000 வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை 2025ஆம் ஆண்டில் பெறுவதே அரசின் இலக்கு என்ற ஒரு செய்தி, போலீஸ் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது சூடு என்ற செய்தியும், 7 லட்சம் மாணவர்களுக்கு காலணி வழங்க நடவடிக்கை, 250க்கும் குறைவான மாணவர்கள் கற்கும் பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக பாடசாலை காலணிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 250 மாணவர்களுக்கு குறைவாக மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை காலணிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வகையில் 7 லட்சம் மாணவர்களுக்கு இவ்வாண்டு காலணி வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளாக அம்பாறையில் மீண்டும் அரிசி விலை அதிகரிப்பு, செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும் வர்த்தகர்கள் என்ற ஒரு செய்தி, அரிசி பதுக்கல் தொடர்பில் அதிகாரிகள் சுற்றி வளைப்பு, பெரிய நீலாவணை பகுதியில் அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் நேற்று முன்தினம் அம்பாறை மாவட்ட நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினரால் மேற்கொள்ளப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பில் ஆராய்வு என்ற செய்திகளும், 173 பேரும் 1075 ஏக்கர் விவசாயமும் வெறுகலில் வெள்ளத்தால் பாதிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகளாக குடியுரிமையை ரத்து செய்யும் உத்தரவிற்கு இடைக்கால தடை, அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி, ட்ரம்ப் மேல்முறையீடு என்ற செய்தியோடு AI கட்டுப்பாடற்ற வளர்ச்சி உலகளாவிய அச்சுறுத்தல், சீர்திருத்தங்களுக்கு ஐநா அழைப்பு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தி, கலப்பு முறையில் மாகாண சபை தேர்தல், பார்லிமெண்ட் அனுமதி கிடைத்தது, ஆகஸ்டில் தேர்தலை நடாத்த திட்டம், அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன என்பது இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது தினக்குரல் பத்திரிகையிலே. ஆகவே மாகாண சபை தேர்தலை விரைவில் நடாத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் முன்னெடுக்கப்படுவதாக பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் மாகாண சபைகள் அமைச்சு தெரிவிக்கின்றது என்றும் அந்த செய்தி. அடுத்து உதயனுடைய பிரதான தலைப்பு செய்தி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை இணைத்துக் கொள்ளலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இராணுவத்தினரால் வாழ்வாதாரம் பறிப்பு, அழகர் நிலையத்தினர் ஆளுநரிடம் முறைப்பாடு. இராணுவத்தினரால் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி அழகர் நிலையங்கள் இயக்கப்படுவதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வடமாகாண அழக சங்கத்தினர் வடக்கு ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளாக எம்பிக்களையும் உள்ளடக்கி அத்துமீறிய மீன்பிடியை கட்டுப்படுத்த தனிக்குழு என்ற ஒரு செய்தியும், சுகிர்தராஜனின் படுகொலைக்கு நீதி கோரி நேற்று போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், 4 அம்ச கோரிக்கைகளுடன் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உணவு தவிர்ப்பு போராட்டம் என்று நாங்கள் ஏலவே பார்த்த செய்தி ஒன்று.
காற்றாலை ஒப்பந்தத்தை நிறுத்தவில்லை இலங்கை அதானி குழுமம் அறிக்கை என்ற செய்திகளும், கட்டமிடப்பட்ட செய்தியாக மாமியாரை கொல்ல முயன்றவர் மைத்துனரால் வெட்டி கொலை, வவுனியா சுதந்திரபுரத்தில் பதற வைக்கும் சம்பவம் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதே போன்று ஏலவே நாங்கள் விரிவாக பார்த்த செய்திகள் தான். சர்வதேச வர்த்தக கண்காட்சி முற்றவெளியில் நேற்று ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கலாச்சார மண்டபத்தில் மீண்டும் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற பெயருடன் புதிய பெயர் பலகை திறப்பு என்றவாறும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தினக்குரல் நாளிதழின் ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம் தொடர்ச்சியாக.
தினக்குரலுடைய முன்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அகில இலங்கை ரீதியில் ஹொரணை மாணவி 188, யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் 186 என்கிற செய்தி பரீட்சை முடிவுகள் அடிப்படையிலே 2024 புலமைப்பரிசில் பரீட்சையில் ஹொரணை ரோயல் தேசிய பாடசாலையின் மாணவியான ரணதுங்க லியனகே மிஷந்த்யவின்யா தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் முதலிடத்தை பெற்றுள்ளார். அவர் பெற்ற மதிப்பெண் 188 ஆகும். இதேவேளை 2024 ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வந்து யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் 186 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தை பிடித்துள்ளார். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் பரமேஸ்வரன் பிரசோதன் 186 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இதேவேளை யாழ் ஜோன் பொஸ்கோ மாணவன் 185 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கு மீனவர் பிரச்சினை ஆராய்வதற்கு குழு அமைக்க தீர்மானம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. பண்பாட்டு மையம் படும் பாடு, திருவள்ளுவருடன் ஒட்டி கொண்டது யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் அதாவது இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண கலாசார மண்டபம் தற்போது மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மண்டபம் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெயர் பலகை பொருத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. பாதுகாப்பு குறைப்பு நீதிமன்றத்தை நாடிய மஹிந்த, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார் என்கிற செய்தி. மாமியாரை துப்பாக்கியால் சுட்ட மர்மன் வெட்டி படுகொலை வவுனியாவில் பயங்கரம், அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. அகில இலங்கை ரீதியில் 188 ஒரு மாணவி அதிகூடிய புள்ளி என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் ஒரே ஒரு பரீட்சார்த்தி 188 என்ற அதிகூடிய புள்ளிகளை பெற்றுள்ளார். 16.05% மாணவர்கள் வெட்டு புள்ளிகளை விட அதிக புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள திணைக்களத்திலே வந்து கொழும்பில் உள்ள பரீட்சைகள் திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார் என்றவாறும் அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. 16.05% மாணவர்கள் வெட்டு புள்ளிகளை விட அதிக புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் என்றும் கூறப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது.
அதே போன்று வெட்டு புள்ளிகளை விட அதிக புள்ளிகளை பெற்றதன் அடிப்படையில் சப்ரோமோ மாகாணம் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. தென் மாகாணம் இரண்டாவது இடத்தையும் மூவா மாகாணம் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளனர். ரத்தினபுரி, குருநாகல், யாழ்ப்பாணம், மொனராகலை, கேகாலை, பதுளை, மாத்தறை, அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் அதிக மாணவர்கள் வெட்டு புள்ளிகளை விட அதிக புள்ளிகளை பெற்றுள்ளனர். நாடளாவிய ரீதியில் அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் தொடர்பான பெயர் பட்டியலை வெளியிடுவதில்லை என கொள்கை ரீதியான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் 188 என்ற அதிகூடிய புள்ளியை ஒருவர் பெற்றுள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. அடுத்து ஏனைய செய்திகளை பார்த்தால், அறிவித்தல் வந்த மறுகணமே மஹிந்த வெளியேறுவார் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசு உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று மேடைகளிலும் பொது இடங்களிலும் மாத்திரம் குறிப்பிடப்படுகின்றது. இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் கிடைக்கவில்லை என்ற மாதிரி என்ற விதத்தில் ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கு எதிராக அநீதிகள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் குதித்த பல்கலை மாணவர்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இது தினக்குரலுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரனுடைய ஏனைய செய்திகளை நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம் இல்லையா கார்த்திகாயினி?
உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக புலமை பரிசில் பரீட்சை சித்தி வீதத்தில் அதிகரிப்பு என்ற ஒரு செய்தியும், முதலீட்டாளர்கள் முண்டியடிப்பாம் அரசு தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. அரசின் கைப்பாவனையான குற்றப்புலனாய்வு பிரிவு சம்பிக்க சாட்டை என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேங்காய் தட்டுப்பாடு எதிரொலி, தென்னைகளை தரிக்க இனி அனுமதி அவசியம். நாட்டில் ஏற்படும் தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அனுமதி பெற வேண்டும் என தெங்கு அபிவிருத்தி சபை புதிய கொள்கையை அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பிறப்பு வீதம் சரிவு நாட்டிற்கு பாதகம் என்ற செய்தியும் நாங்கள் ஏலவே பார்த்த ஒரு செய்தி. புகைப்பிடித்தல் பெண்களிடையே உயர்வு என்ற ஒரு செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. 128 கிலோ மாட்டு இறைச்சியுடன் வவுனியாவில் இருவர் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையில் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி 2025 என்று புகைப்படங்கள் தாங்கிய செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியல் அமைப்பு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தால் பரிசீலிப்போம், இலங்கை தமிழரசு கட்சி தெரிவிப்பு. புதிய அரசியலமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் அழைப்பு விடுத்தால் அது தொடர்பில் பரிசீலிப்போம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கடையை உடைத்தறிந்து உட்புகுந்த மோட்டார் சைக்கிள் கல்வியம் காட்டில் சம்பவம் என்று நேற்று சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்ட ஒரு காணொலியாக இந்த காணொலி இருந்தது. அது தொடர்பான செய்தியே இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முதியவர் ஒருவர் செலுத்தி சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் கடையொன்றுக்குள் புகுந்து கடையை சேதப்படுத்திவிட்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் கல்வியம் காடு பகுதியில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. லான்சர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்த முதியவரின் மோட்டார் சைக்கிளை கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் மறுபக்கம் சென்று வாகனங்கள் விற்பனை செய்யும் நிலையத்தின் ஜன்னல் கதவை உடைத்து உள்ளே புகுந்துள்ளது. சம்பவத்தில் முதியவர் சிறு காயங்களுக்குள்ளானதுடன் கடையில் இருந்த பொருட்கள் சேதமடைந்துள்ளன. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இது தொடர்பான விரிவான செய்திகள் இங்கே காணப்படுகிறது. யாழ் மாவட்ட செயலகத்தில் எரிபொருள் பாவனைக்கு ரூபாய் யாழ் மாவட்ட செயலகத்தின் மாவட்ட செயலாளர்களின் கீழ் காணப்படும் வாகனங்களுக்கு கடந்த வருடம் எரிபொருட்களுக்காக 32,78,053 ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது என்றவாறு செய்திகளும், இறுதிப்பக்க செய்திகளாக பிரபாகரனை சீமான் சந்தித்தது உண்மை என்ற ஒரு செய்தியும், நெல் அரிசி தரவுகளில் பரஸ்பர வேறுபாடுகள் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து சந்திக்கலாம்.